Christ வுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய Jesus Christ வின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வசனங்கள். ஆகையால் நீ பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில், அங்கே தானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கை வைத்து விட்டு போய் முன்பு உன் சகோதரனோடு ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. வேதத்துல இந்த பணத்தை குறித்து நாம் பார்ப்போமானால், அப்போஸ்தலர் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால் பரிசுத்த ஆவி தந்தருளப்படுகிறதை சீமோன் கண்டபோது அவர்களிடத்தில் பணத்தை கொண்டு வந்து, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்த ஆவியை பெறத்தக்கதாக எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றான். பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடியால் உன் பணம் உன்னோடு கூட நாசமாய் போக கடவது. உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாய் இராதபடியால் இந்த விஷயத்துல உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லை. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபத்தி ஓரு வசனங்கள் வரை இதை குறித்து சொல்லுகிறது. இந்த இடத்தில் சீமோன் என்பவன் பணத்தை கொடுத்து பரிசுத்த ஆவியின் வரத்தை பெற வேண்டும் என்று நினைத்து கர்த்தருடைய ஊழியத்திற்காக பணத்தை கொடுப்பது போல அப்போஸ்தலரிடம் வந்து பணத்தை கொடுக்கிறான். அதனால் பேதுருவின் சாபத்திற்கு ஆளாகிறான். ஏன்? அந்த மனிதன் தனக்கு பேரும் புகழும் வர வேண்டும் என்று அந்த பணத்தை கொடுத்ததினால் அந்த சாபத்தை பெறுகிறான். அங்கு அவனுக்கு கர்த்தரின் மேல் அன்பும் பிரியமும் இல்லை. தனக்கு புகழ் வேண்டும் என்பதற்காக அவன் கொடுத்த காணிக்கை சாபமாய் போனது. நாம் கர்த்தரிடமிருந்து ஏதாவது நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு காணிக்கை கொடுத்தால் நாமும் பாவம் செய்கிறோம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோமா? ஒரு இடத்தில் ஆசீர்வாதத்தை குறித்து போதிக்கிற போதகர் இப்படியாக கூறினார், நீங்கள் நூறு ரூபாய் கர்த்தருக்கென்று கொடுங்கள், கர்த்தர் உங்களுக்கு ஆயிரம் ரூபாயாக திருப்பி தருவார் என்று. அந்த ஊழியர் கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை அல்ல, ஒவ்வொரு நூறு ரூபாயும் கர்த்தர் ஆயிரம் ரூபாயாக மாற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தருகிற ஒவ்வொருவரையும் பாவம் செய்ய வைக்கிறார். ஏனென்றால் உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையா இராதபடியால் இந்த விஷயத்துல உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லை என்று பேதுரு கூறினது போல, அவர்களின் இருதயத்தில் தேவனை குறித்த அன்பு இல்லாதபடிக்கு பணம் பெருக வேண்டும் என்ற எண்ணத்தோடு கொடுத்தபடியால் அவர்களை அந்த ஊழியர் பாவம் செய்ய வைக்கிறார். நமது இருதயம் கர்த்தரோடு இல்லை என்றால் நாம் காணிக்கை கொடுக்காதிருப்பதே நல்லது. கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கும் முன் அவரோடு கூட நாம் ஒப்புரவாக வேண்டும். நாம் சபையில் நின்று ஆராதனை செய்யும் போது நாம் அங்கு நின்று ஆராதிக்கிற வேறொரு சகோதரன் பேரில் குறை இருந்தால் முன்பு போய் ஒப்புரவாகி விட்டு வந்து கர்த்தரை ஆராதிப்பது நல்லது. துர்மார்க்கருடைய பலி அருவருப்பானது, அதை துர்சிந்தையோடே செலுத்தினாலோ எத்தனை அதிகமாய் அருவருக்கப்படும். நீதிமொழிகள் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். நம் இருதயத்தில் பாவத்தை வைத்துக்கொண்டு, கோபத்தை வைத்துக்கொண்டு, வைராகியத்தை வைத்துக்கொண்டு கர்த்தரை ஆராதிப்பது கர்த்தருக்கு அருவருப்பானது. அப்படிப்பட்ட இருதயத்தோடு அவருக்கு கொடுப்பதும் கர்த்தரால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆகையால் நீ பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கு நினைவு கூறுவாயாகில், அங்கே தானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கை வைத்து விட்டு போய் முன்பு உன் சகோதரனோடு ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நான்கு வசனங்களிலே இயேசு கூறியிருக்கிறாரே, கர்த்தருக்கென்று கொடுக்கும்போது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நிறைந்த அன்புடன் கொடுப்போம். நமக்கு ஏதாவது திருப்பி கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கொடுக்காமல், அவர் நமக்கு எதையும் திருப்பி தர நாம் எந்த விதத்திலும் பாத்திரர் இல்லை என்பதை உணர்ந்து, நாங்கள் அப்பிரயோஜனமான ஊழியக்காரர், செய்ய வேண்டிய கடமை மாத்திரம் செய்தோம் என்று தாழ்மையுடன் சொல்வோமா? கர்த்தர் அதில் மகிழ்ந்து நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நினைத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று வேதத்தில் நாங்கள் காண்கிறோமே. உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து சுத்த இருதயத்தோடு நாங்கள் எங்கள் காணிக்கைகளை உமக்கு செலுத்த கிருபை செய்யும். நீர் எங்களுக்கு பாராட்டின கிருபைகள் எத்தனை அதிகம்! அவற்றை நாங்கள் நன்றியோடு நினைத்து உம்மில் அன்பு கூர்ந்தவர்களாக எங்கள் காணிக்கைகளை உமக்கு படைக்க கிருபை செய்யும். நாங்கள் செலுத்தும் காணிக்கையை நீர் சு சுகந்த வாசனையாக ஏற்றுக்கொள்ளும்படி எங்களை நீர் தகுதிப்படுத்தும். எங்கள் சரீரத்தை முதலாவது உமக்கு படைக்கிறோம். நீர் எங்களை ஏற்றுக்கொண்டீர் என்று நிறைவோடு நாங்கள் உமக்கு காணிக்கை செலுத்த கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு Christ வின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து பெருக பண்ணுவாராக.